உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மூன்றாவது மாதம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில ஐந்தாம், உங்களுடைய ராசியினுடைய ஐந்தாம் பாவத்தில் ஐந்து கிரகங்கள் சேர்க்கை மட்டுமல்லாம உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் பரிமாற்ற யோகத்தில், அதாவது ஐந்தாம் பாவ பாவாதிபதி பிளஸ் உங்களுக்கு வந்து ஏழாம் பாவாதிபதி சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க. அப்போது கிட்டத்தட்ட ஆறு கிரகங்களுடைய ஆறாவது கிரகமாக ஒன்று தொடர்பாகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, திடீர் திருப்பங்கள், ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை தீருமான்னு நினைச்சவங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள், கடன் சுமைகள் மீளா கடன்லேருந்து வெளியில் வர முடியல, எங்களுக்கு வழி பிறக்குமா அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் அதற்குரிய வழிகள் திறந்துடும். அதிலிருந்து உங்களுடைய படிப்படியாக உங்கள் வளர்ச்சி பெருகி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகிடும். சுருக்கமாக சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி போட்ட சில பொருள் பார்த்தீங்கன்னா அது அப்படியே டவுன்லேயே இருந்திருக்கும், விலை உயர்வு இல்லாமல். இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, ஏன்னா செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு எல்லாமே விருச்சிக ராசி என்பர்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இதனுடைய வலி வேதனைகள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுக்குண்டான வழிகளே இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் இந்த இடத்துல உருவாக போகுது. டாப் லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதற்குரிய முழு முயற்சிகள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கடின உழைப்பு, ஏன்னா விருச்சிக ராசி என்பவர்களால கடின உழைப்பாளிகள் தான். அப்போ அந்த கடின உழைப்பிற்குண்டான மேன்மைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன் இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, உங்களுக்கு பஞ்சம ஸ்தானம் பலம் பெறுது. ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், லட்சியங்கள் பெருகும். குறிப்பாக புத்திர பாக்கியம் இல்லை, ரொம்ப நாளாக தடை ஆகிட்டே இருக்க நினைச்சவங்களுக்கு இப்போ அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல உருவாகிடும். அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச இலக்கை மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் மட்டுமல்ல, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் துறை சார்ந்தோ இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இதில் போட்டால் பணம் வரும்னு சொல்லி போட்டு இதனால் ஏமாற்றங்களை சந்தித்தவங்களை வாழ்க்கையில் அவ்வளோதான், நாம் இதுக்கு மேலே மீண்டு வர வெளியில் வர முடியுமா, அவ்வளோ பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டோமே நினச்சவங்க கூட மீண்டு வரத்துக்கு வழி பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வி ரீதியிலையும் சரி ஆரோக்கிய ரீதியிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதற்குரிய வழிகள் பிறக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளும் வேலை சார்ந்த வாய்ப்புகளும் அவங்க தகுதிக்கேற்ற வாய்ப்புகள் அமையலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அதற்கு அதற்குரிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களால தேவையில்லாத மனச்சங்கடங்கள், நல்ல திருமணமாகி வாழ வேண்டியவங்க காரணமே இல்லாமல் பிரிஞ்சு மீண்டும் இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க இருப்பீங்க. அந்த வாழ்க்கையில மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்குமா, நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் பிறக்குமான்னு நினைச்சவங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு வழி கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கால அமைவா உங்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்திகள் மிக அவசியம். அதுலேயும் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அங்கே எத்தனை பரல்களோட இந்த கிரகங்கள் இருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஏன் இதை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. என்னைக்கு ஏழரை சனியை சந்திச்சிங்களோ அன்னையில அன் அப்போ ஆன அந்த சரிவுகள் இன்னைக்கு வரைக்கும் அதிலிருந்து மீண்டு வர முடியல. கடந்த ஆறு ஏழு வருஷமா நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத வழி வேதனைகளை அடைஞ்சிட்டீங்க. நம்ம வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற வைராகியத்துல நிக்க நிக்கிறீங்க. பட் அந்த வைராகியத்துக்குரிய வாய்ப்புகள் எல்லாம் நெருங்கி வருது. கடைசி நேரத்தில் அப்படியே பிரேக் ஆகி டிராப் ஆகி அப்படியே விலகி நிற்குது. இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு உங்களுடைய லைஃப்ல வரக்கூடிய இந்த தருணத்துல மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்க போகுது. அதனுடைய ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்து இந்த கிரக பெயர்ச்சியில கிடைக்கும். வரக்கூடிய வருட காலகட்டங்களில் வரக்கூடிய வருட கிரகங்கள் வருட கோள்களும் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பெயர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்குது. இது எல்லாமே உங்களுக்கு சாதக நிலையில இருக்கிறதுனால உங்க ஜனன ஜாதகத்தில் அந்த திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் இன்னும் பலமா இருந்துருச்சுன்னா நீங்க எதுல இறங்கினாலும் அது சக்சஸ்ஃபுல். குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்க இத்தனை நாளா உங்களால மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, இதற்கு மேல நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. அதுலயும் நீங்க கடந்த காலகட்டங்களில் நம்பினவங்க இவங்க தான் நம்ம லைஃப் எல்லாம் நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் இறங்கி செய்திருப்பீங்க. சடனாக பார்த்தா அவங்க உங்களோட விலகி போகக்கூடிய ஒரு நிலைமைகளும் இதனால நிறைய வேதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கும் ஆளாக இருந்திருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு கால அமைவுகள் உங்களுக்கு இந்த இடத்துல உருவாக போகுது. ஆக மொத்தத்தில் விருச்சிகராசி அன்பர்களுக்கு வளர்ச்சிக்குரிய ஏறுமுகமான ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக வெளிநாட்டுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க, இமி கேப்பில் மிஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். அதற்குரிய வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும். அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் பிறக்கும். ரொம்ப ஒரு சில சிக்கல்களிலிருந்து எப்படி மீண்டு வரதுன்னு தெரியலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அதற்குரிய ஒரு நல்ல ரிசல்ட்டும் பிறக்கும். வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் வீடு வாங்கக்கூடிய அமைவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். பூமி வாங்கி அந்த பூமி ரீதியில தேவையில்லாத எதிர்ப்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசி என்பவர்கள் அதிக அளவில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களால சில பாதிப்புகளையும் சந்திச்சிருப்பீங்க. உங்களோட வேலை செய்தவங்க, உங்களோட பணிபுரியறவங்க மட்டும் அல்லாமல் பார்ட்னர்ஷிப் ரீதியில், தொழில் சார்ந்த ரீதியில், பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் நிறைய மன உளைச்சல்கள். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த முடிவுகளிலிருந்து மீண்டும் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையக்கூடிய நேரமாக இருக்கும். எங்க உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, பேர் புகழுக்கு ஒரு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம், அது எல்லாத்துக்குமே ஒரு அழகான சொல்யூஷனாக இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் அமைக்கக்கூடிய ஒரு வழிகள் உங்களுக்கு பிறக்க போகுது. மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா படித்த படிப்பு படித்த இடத்துல இருந்தே வேலைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியாக எக்ஸாம் எழுதி நாம் ஏதோ ஒரு விதத்தில் டெம்பரவரியாக இருக்கிறவங்களை சொல்கிறேன், நம்ம ஒரு பர்மனெண்டட் ஆகணும், ஒரு நல்ல இலக்கை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் பிறக்கும். வீட்டிலிருந்தே இன்னைக்கு பரீட்சை எழுதி ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகலான்னு முயற்சி எடுத்தவங்களுக்கு ஒரு மார்க் அரை மார்க்லேயே மிஸ் ஆகிட்டு இருந்திருக்கும். மெடிக்கல் சார்ந்த துறையில் முயற்சி எடுத்து பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணி தூக்கம் இல்லாத இல்லாமல் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு படித்து படிப்புக்கு ஏற்ற சக்ஸஸ்ஃபுல் ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆனதுனால மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய தருணங்களில் அதற்குரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை நீங்கள் அடைய போகிறீங்க. கவலைகள் வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஆக விருச்சிக ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையிலும் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனன ஜாதகம் ப்ளஸ் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். நீங்கள் பிறந்த ஜனன ஜாதகத்தை சொல்கிறேன். அந்த ஜாதகத்தில் திசா புத்திகள் பலமாக இருக்கணும், சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பலமாக இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் திருப்பங்கள் உருவாகிடும். அதை நீங்கள் அவசியம் பார்த்து நீங்கள் எந்த தொழிலை தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு உண்டான முயற்சிகள் சரி, நீங்கள் வேலையை விட்டு வேறு இடத்துக்கு போகலாம், நம்ம இந்த இடத்துல வேலை செஞ்சால் எந்த வித டெவலப்மெண்ட்டும் இல்லை, ஒரு மாற்றங்கள் உருவாக்கலான்ற ஒரு யோசனைகள் எல்லாம் எடுத்திருப்பீங்க. அது எதுவாக இருந்தாலும் அதை பார்த்து ஒரு முடிவு எடுத்தால் அதுவே உங்களுக்கு பெரிய லெவலில் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னாலும் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறதே ஆகச் சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகள் எடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுடைய லக்னம் உங்களுடைய ராசின்றது ரெண்டு இருக்கும். உங்கள் ராசி இன்னைக்கு விருச்சிகம்னா ஒருவேளை உங்களது லக்னம் கும்ப லக்னமாக இருந்து இந்த விருச்சிகத்தில் விருச்சிக ராசியை உங்களுக்கு அமைஞ்சிடுச்சுனாலே நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் நிரந்தரமாக ஒரு இடத்துல உட்கார முடியாது. அப்பப்போ தொழில் மாறிக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனைனே வரும். வேலையை சொல்கிறேன், தொழிலில் ஏதாவது நீங்கள் தொடங்கி ஆரம்பித்தாலும் ஓப்பனிங் நல்லாயிருக்கும். போக போக பார்த்தா போட்ட பணத்தை எடுக்க முடியாமல் அதை விட்டு வெளியில் வரவும் முடியாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ண முடியாமல் எதுக்கும் வழி இல்லாமல் பிளாக் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை. எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நஷ்டங்கள் ஆகிட்டே இருக்கே, எதில் அடியெடுத்து வச்சாலும் பிரச்சனைகளாக இருக்குது, எதிர்ப்புகள் தான் இங்கே அதிகமாகுதே தவிர நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்கன்ற அளவுக்கு பாதிப்புகளை உருவாக்கிடும். அதே உங்களுக்கு மகர லக்னமாக இருந்துட்டா நீங்கள் பழகிறவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாயிடுவாங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுவீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ஹை பொசிஷனில் நிற்கக்கூடிய நிலைமை உருவாயிடும். அப்போது ஜஸ்ட் ஒரு கட்டம்தான், அதாவது கும்பம் மகரம். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு லக்னம் மாறும் பொழுது எவ்வளோ மாற்றங்கள் இங்கே உருவாகுதோ அதே போலதான் நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கு. அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்லது, ஆக சிறந்தது. ஆக உங்களது வாழ்க்கை கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட, சாரி விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.